Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். rathnam படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. vishal, பிரியா பவானி சங்கர், கௌதம் மேனன், சமுத்திரக்கனி இவங்க எல்லாமே நடிச்சிருக்க இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து இன்னைக்கு 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் இருக்க. இந்த ட்ரெய்லர் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. வழக்கமான ஒரு ஹரி படம் எப்படி இருக்குமோ, கமர்ஷியலா வந்து சூப்பரா இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு படமா தான் இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது. இந்த வீடியோல ஆனா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் அந்த கெட்ட வார்த்தை அப்படிங்கிறது தான். நம்ம ரீசெண்டாக வந்து லியோ படம் வந்தப்ப வந்து அதில் ஒரு கெட்ட வார்த்தை இருந்தது. அந்த கெட்ட வார்த்தையை தான் இதுலேயுமே இருக்குது அப்படின்ட்டு இருக்க. ஹரி படம்னாலே வந்து ஃபேமிலியாக போய் பார்க்கலாம், நல்லா இருக்கும், சூப்பரான படம், என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வரலாம் அப்படின்லாம் இருக்க ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியான ஒரு டேரக்டர் தான் ஹரியா இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த படத்தோட ட்ரெய்லர்லேயே ஏன் இந்த கெட்ட வார்த்தை, இவ்வளோ கெட்ட வார்த்தை, அது ஒரு கெட்ட வார்த்தை மட்டும் இல்லை, நிறைய கெட்ட வார்த்தையாக இருக்குது. ஒரு ட்ரெய்லர் அப்படிங்கிறது படத்துக்கு மக்களை வர வைக்கிறதுக்கான ஒரு கருவி. அதையே வந்து இத்தனை கெட்ட வார்த்தை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு இருக்க என்ன மாதிரி கல்ச்சரை உருவாகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியல. இத்தனை கெட்ட வார்த்தை ஏன் அப்படிங்கிறது தான். ஒரு பெரிய ஹீரோ கெட்ட வார்த்தை பேசுறாரு அப்படின்னா அவரோட ஃபேன்ஸ் வந்து அதை ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க. ஒரு நல்லது சேர்றதை விட ஒரு கெட்டது தான் வந்து ரொம்பவே சீக்கிரமாக சேரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி பெரிய ஹீரோஸ் ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்களோட ட்ரெய்லரில் கெட்ட வார்த்தை பேசுறதும் அவங்க ஃபேன்ஸுக்கோ இல்லை யங் கிட்ஸ் அவங்கள நம்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க கற்றுக்கிற ஒரு விஷயமும் ஆகிரும் அப்படிங்கிறது தான். எப்பா இங்கே மட்டும்தான் கற்றுக்குறாங்களா, வேற எங்கேயுமே கற்றுக்கலையா அப்படின்னா தப்பான விஷயம் கற்றுக்க நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் வந்து சினிமா அது ஒரு வழியாக முக்கியமாக இருந்துட்டா இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான். சினிமா மூலயமா நிறைய விஷயங்கள் நல்லது நடந்துட்டு இருக்குது, நிறைய கற்றுக்குறாங்க அப்படின்னு ஒரு சைடு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயமும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இதெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா இங்கதான் வந்து சினிமா மூலமாக தான் கெட்டு போறாங்களா அப்படிங்கிறது, சினிமா மூலியமும் கெட்டு போகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.